meenam மீன ராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தில் சஞ்சாரம் பண்ண போறாருங்க. இப்போ குரு பெயர்ச்சிக்கு பிறகு நான்காம் இடத்திலிருந்து அவருடைய ஏழாம் பார்வை தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்தில் பதிகின்றது. ஐந்தாம் பார்வை எட்டாம் இடத்திலும், அவருடைய சிறப்பான ஒன்பதாம் பார்வை விரயஸ்தானமான பன்னிரெண்டாம் இடத்திலும் பதிகின்றது. என்னங்க விரயஸ்தானமான பன்னிரெண்டாம் இடத்தில் பதின்னு சொல்றீங்களா? தயவு செய்து விரயம் நீங்க நினைக்காதீங்க, இது சுப விரயங்கள். ஏன்னா குரு பகவான் வந்து சுபர்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போ இதெல்லாமே சுப விரயங்களை வந்து மாத்திக்கணும், நம்ம தாங்க மாத்திக்கணும். இந்த டயத்துல பாத்தீங்கன்னா விரயங்கள் என்னென்ன பண்ணலாம், தேவையில்லாத செலவுகள் தயவு செய்து பண்ணிட்டு அது தயவு செய்து பண்ணாதீங்க. அந்த தேவையில்லாத செலவுகளை இந்த குறைத்து கொண்டு அதை ஒரு ஆபரணங்களா வாங்குங்க. ஓகேங்களா? பொன் பொருளா வாங்குனீங்க அப்படின்னா இதெல்லாமே இந்த சுப, அதாவது இதெல்லாம் சுப விரயம் தானே, அதெல்லாமே நம்ம கிட்ட தான் இருக்கும். ஆனா காசா இருக்காது, ஒரு பொருளா இருக்கும். அந்த பொருளை வந்து திருப்பி நம்ம கொடுக்கலாம் நம்ம. அப்போ தொழில் பண்றவங்க வந்து தாராளமாக முதலீடுகள் பண்ணுங்க. ஷேர் மார்க்கெட் பண்றீங்களா, தாராளமா முதலீடு பண்ணுங்க, அதுல தைரியமா பண்ணுங்க. அதிகப்படியான லாபங்கள் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். ஏன்னா குரு பகவானுடைய பார்வை பதியுது. அப்போ தங்கத்துல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்களா, தாராளமா பண்ணுங்க. அதன் மூலமாக லாபங்கள் அதிகரிக்கும். விருந்துகள் இருக்கின்றது. அதே டயத்துல பாத்தீங்கன்னா நண்பர்களுடைய நண்பர்கள் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். நல்ல நிம்மதியான தூக்கம், அருமையான விருந்துகள், நிம்மதியான நேரத்துக்கு வந்து நிம்மதியான சுட சுட சாப்பாடு, இப்படி ஒரு அழகான ஒரு விஷயமா வந்து மாறப்போகுது. குரு பகவானுடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்தில் பதிகின்றது. தொழில் தொடர்பான விஷயங்கள் வந்து ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. தொழில் தொடர்பான ஒரு ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதிகப்படியான லாபம் வேணுங்கிறதுக்காக வந்து அங்க வந்து பொய் சொல்றதோ, கணக்கு வழக்குகளை வந்து தப்பா மெயின்டைன் பண்றதோ அப்படி பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதன் மூலமாக பிரச்சனைகள் வரும். அந்த பிசினஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நேர்மையா நடந்துக்கோங்க. நேர்மையா நடந்துட்டீங்கன்னா நேர்மையா நடக்கிறதுக்காக ட்ரை பண்ணுங்க. அப்படி பண்ணீங்கனாலே போதுங்க, பிசினஸ்ல வந்து பெரிய அளவுல வளர்ச்சிகள் வரும். ஒரு இடத்துல ஒரு கம்பெனி வச்சிருக்கீங்களா, இதை மாதிரி நீங்க நடந்தீங்கன்னா நாலு கம்பெனி வைக்கலாம். ஓகேங்களா? நாலு விதமான கம்பெனி வைக்கலாம். இல்ல இந்த இடத்துல இருந்துட்டு வந்து இதே மாதிரி ஏதோ ஒன்று சொல்றோம், பொய்யும் புரட்டும் சொல்லி வந்து இந்த பிசினஸ் வேற லெவல்ல மாத்தலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்க போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய லாபங்கள் இருக்காது, அதுல முன்னேற்றங்கள் இருக்காது. அதுல வந்து பாத்தீங்கன்னா சில பல பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஓகேங்களா? குரு பகவானுடைய சிறப்பான ஐந்தாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் பதிகின்றது. இது வரைக்கும் வந்து ஏதாவது வம்பு வழக்குகள் இந்த பிரச்சனைகள் ஏதாவது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அனைத்துமே விலகிவிடும். எதிர்பாராத இடத்திலிருந்து திடீர் வாய்ப்புகள் எல்லாமே வரும். எதிர்பாராத பணவரவு உண்டு, எதிர்பாராத தனவரவு உண்டு. அப்போ இந்த டயத்துல என்ன பண்ணணும், நம்முடைய உடலை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா மறைவு ஸ்தானமான எட்டாம் இடத்துல குரு பகவானுடைய பார்வை பதிகிறதுனால நம் உடலில் இருக்கக்கூடிய மறைவு ஸ்தானங்களை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஓகேங்களா? இதே மாதிரி வச்சுட்டீங்கன்னா அந்த அதாவது அதன் மூலமாக வரக்கூடிய பிரச்சனையிலிருந்து விலகி கொள்ளலாம். எந்த விதமான நோய் நொடிகள் நம்மை அண்டாது. சுறுசுறுப்பா எல்லா வேலையும் பார்க்கலாங்க. சுறுசுறுப்பா எல்லா வேலையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் என்னங்க லாபம் என்ன, லட்சங்கள் என்ன, கோடிகள் கூட சம்பாதிக்கலாம். ஓகேங்களா? வீண் வம்பு வழக்குகள் எல்லாமே மறைஞ்சிடும். எதிர்பாராத பண வரவு, எதிர்பாராத தனவரவு எல்லாமே உண்டு. லாபங்கள் வந்து உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்துல பதிகிறதுனால குரு பகவானோட பார்வை லாபங்கள் அதிகமா உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டமா இருக்கு. அப்போ இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் பாட்டு அப்போ இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கோங்க. இதுபடி நீங்க நடந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா நாளுமே சக்சஸான நாளாக மாறும்.